ஜெகதீப் தன்கர் உடல்நலக்குறைவால் தன்னுடைய துணை ஜனாதிபதி பதவியை ராஜினாமா செய்த நிலையில் அந்த பதவிக்கு அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி தேர்தல் நடக்கிறது. இதையடுத்து துணை ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்ற ஆலோசனை நடந்து வருகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழகத்தை சேர்ந்த மகாராஷ்டிரா மாநில கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இது பற்றி முடிவு எடுப்பதற்காக இந்தியா கூட்டணி தலைவர்கள் டெல்லியில் நேற்று மாலை ஆலோசனை நடத்தினார்கள். இந்தியா கூட்டணி சார்பில் யாரை வேட்பாளராக தேர்வு செய்யலாம் என்றும் மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அலுவலகத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்தியா கூட்டணியின் துணை ஜனாதிபதி வேட்பாளரை தேர்வு செய்ய மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு முழு அதிகாரம் வழங்கி கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்பட்ட நிலையில் தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார், திமுக எம்பி கனிமொழி, சிபிஎம் பொதுச் செயலாளர் எம் ஏ பேபி, சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த ராம்கோபால் யாதவ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விவாதித்தனர். இரவு எட்டு மணி வரை ஆலோசனை நீடித்த நிலையில் தலைவர்களுக்கு இடையே ஒருமித்த கருத்து ஏற்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் இது தொடர்பான ஆலோசனை கூட்டம் இன்றும் நீடிக்க உள்ளது. தேசிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வீட்டில் இன்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிகிறது. எதிர்க்கட்சிகளின் துணை ஜனாதிபதி வேட்பாளராக சிலரது பெயர்கள் அடிபடுகின்றன. முக்கியமாக திருச்சி சிவா, விஞ்ஞானி மயில்சாமி, அண்ணாதுரை உள்ளிட்டோரது பெயர்களும் பேசப்படுகிறது. போட்டியிட்டால் அரசியல் பிரமுகர்களை தவிர்த்து பிற நபர்களை நிறுத்த வேண்டும் என்றும் திரிணாமுல் காங்கிரஸ் தரப்பில் கூறப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொங்கு மண்டலத்தை சேர்ந்த தமிழரான சி பி ராதாகிருஷ்ணனுக்கு துணை ஜனாதிபதி பதவியை பாஜக வழங்க உள்ளது. இதன் மூலமாக தமிழரை முக்கிய பதவிக்கு உயர்த்துவது என்ற அடிப்படையிலும் கொங்கு மண்டலத்திலும் வாக்குகளை அறுவடை செய்ய முடியும் என எதிர்பார்க்கிறது பாஜக மேலிடம். ஏற்கனவே கொங்கு மண்டலத்தில் அதிமுக செல்வாக்கு செலுத்தி வரும் நிலையில் சி பி ராதாகிருஷ்ணன் கொங்கு மண்டலத்தில் பெரும்பான்மையாக உள்ள கொங்கு வேளாள கவுண்டர் சாதியை சேர்ந்தவர் என்பதும் பாஜகவுக்கு தேர்தல் களத்தில் பிளஸ் ஆக இருக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் திமுக ஒரு வியூகத்தை அமைத்துள்ளது. திமுக ராஜ்யசபா எம்பி திருச்சி சிவாவை இந்தியா கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்பாளராக களமிறக்க முயன்று வருகிறது. பாஜக சி பி ராதாகிருஷ்ணனை களமிறக்கியுள்ள நிலையில் தமிழருக்கு போட்டியாக இன்னொரு தமிழரை நிறுத்த இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஆலோசித்து வருகிறது. திருச்சி சிவா முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். சி பி ராதாகிருஷ்ணனை வேட்பாளராக்கி கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தவரின் ஆதரவை வரும் சட்டசபை தேர்தலில் பெறலாம் என பாஜக கணக்கு போட்டுள்ள நிலையில் தெற்கு மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பெரும்பான்மையாக உள்ள முக்குலத்தோர் சமூகத்தவரை ஈர்க்க திமுக திருச்சி சிவாவை களமிறக்குவதாக தெரிகிறது. அதிமுக முன்பு முக்குலத்தோர் சமூக மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்ற கட்சியாக இருந்தது. ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டி டிவி தினகரன் ஆகியோர் வெளியேறிய நிலையில் அதிமுக முக்குலத்தோர் சமூக வாக்குகளை பெருமளவில் இழந்து வருகிறது.
இந்நிலையில்தான் திருச்சி சிவாவை முன்னிறுத்தி முக்குலத்தோர் சமூக வாக்குகளை கூடுதலாக ஈர்க்கலாம் என திமுக கணக்கு போடுவதாக கூறப்படுகிறது. கொங்கு வேளாள கவுண்டர் வேட்பாளரை பாஜக நிறுத்தியுள்ளதன் மூலம் அக்கட்சிக்கு கொங்கு மண்டலத்தில் ஆதரவு கிடைத்தாலும் அதை தெற்கிலும் டெல்டாவிலும் ஈடுகட்டலாம் என திமுக எண்ணுகிறது. ஏற்கனவே அதிமுகவில் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கே முக்கியத்துவம் தரப்படுவதாக விமர்சனம் உள்ளது. இதனால் மற்ற சமூகத்தினர் அதிருப்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் திருச்சி சிவாவை முன்னிறுத்தி அந்த வாக்குகளை அறுவடை செய்யலாம் என திமுக நினைக்கிறது. நாளை மறுநாள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வேட்பு மனு தாக்கல் செய்ய கடைசி தேதி என்பதால் இன்று வேட்பாளரின் பெயரை வெளியிட இந்தியா கூட்டணி திட்டமிட்டுள்ளதால் பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.